நம்ம நியம நிர்வாக காலம் அந்த பாடத்தை படித்து வருகிறோம். நியம நிர்வாக காலம் அவசியமா என்று கேட்டால் இந்த பாடம் நமக்கு அவசியம். ஏனென்றால் காலங்களின் அடிப்படையிலே வேதவசனத்தை புரிந்து கொள்வதற்கான ஒரு முறை முறை என்றதெல்லாம் it's a method. அந்த விதத்தில் நாம் இதை படிக்கும்போது நாம் ஏற்கனவே இரண்டு காலங்களை குறித்து படித்திருக்கிறோம். ஒன்று குற்றமற்ற காலம், அதாவது ஆதாம் பாவத்தில் விழுவதற்கு முன்பாக இருந்த நிலை, அந்த காலத்தை குறித்து படித்தோம். இரண்டாவதாக மனசாட்சியின் காலம், அதை குறித்து படித்திருந்தோம். இன்றைய தினத்திலே மூன்றாவது நியம நிர்வாக காலமாய் கருதப்படுகிறதான மனித ஆளுகை காலம், ஆங்கிலத்திலே சொல்வதாக இருந்தால் Dispensation of Human Government, அதை குறித்து நாம் படிக்க இருக்கின்றோம். இந்த இதனுடைய சொல் விளக்கம் அதை நீங்கள் உங்கள் நோட்டில் பதினொன்றாம் பக்கம் பார்த்தீங்கன்னா, மனிதனின் உள் மனசாட்சி மூலம் ஒவ்வொரு மனிதனோடும் தனித்தனியாக செயல்பட்ட தேவன் மனித ஆளுகை காலத்தில் மனித குலத்துக்கு மனிதரையே தலைவனாக நியமித்து அத்தலைவன் மூலம் தன் நியமத்தை செயல்படுத்துகிறார். இவ்விதமாக மனுக்குலத்தின் தலைவர்கள் மூலம் ஆளுகை ஆரம்பமானதால் இது மனித ஆளுகை நியம நிர்வாக காலம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது அதாவது கவர்மெண்டல் சிஸ்டம் இப்போது அறிமுகமாகிறது. கவர்மெண்டல் சிஸ்டம் என்றால் ஒரு மனிதனை அல்லது மனிதர் கூட்டத்தை அந்த கூட்டத்தால் தெரிந்தெடுக்கப்பட்ட அல்லது அந்த தலைவன் ஒரு கூட்டத்தை தெரிந்து கொண்டு வழி நடத்துகிறதான ஒரு முறை. இந்த முறையை தான் ஹியூமன் கவர்மெண்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்கிறோம், தமிழில் மனித ஆளுகை என்று சொல்கிறோம். இந்த மனித ஆளுகையின் அடிப்படையில் தான் ராஜாக்கள் நியமிக்கப்படுகிறார்கள், அல்லது இன்றைய காலத்திலே ஒவ்வொரு நாட்டிற்கும் தலைவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். இது ஹியூமன் கவர்மெண்ட் சிஸ்டத்துக்கு உட்பட்ட ஒரு முறையாக இருக்கிறது. இந்த ஹியூமன் கவர்மெண்ட் அல்லது மனித ஆளுகை காலம் டிஸ்பென்சேஷன் எப்போது தொடங்கியது என்றால், வசனத்தின் அடிப்படையில் பார்ப்பதாக இருந்தால் ஆதியாகமம் எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து ஆதியாகமம் பதினொன்றாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு வரை வசன பகுதிகள் இந்த மனித ஆளுகை காலத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது. நிகழ்வின் அடிப்படையிலே அல்லது நிகழ்வின் அடிப்படையிலே பார்ப்பதாக இருந்தால் பெருவெள்ள அழிவுக்கு பின்பு, அதாவது நோவா காலத்தில் உண்டானதெல்லாம் பெருவெள்ள அழிவு, அதற்கு பின்பு ஆரம்பித்து ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த காலம் வரை உள்ள இடைப்பட்ட காலத்தை நாம் இந்த மனித ஆளுகை காலம் நியமம் கொடுக்கப்பட்ட காலமாக கருதுகிறோம்.
அந்த ஆண்டுகளை கணக்கிடும்போது நமக்கு தெரியும், கிமு ரெண்டாயிரத்து தொண்ணூறில், அது இது தோராயமான ஆண்டு தான், கிமு ரெண்டாயிரத்து தொண்ணூறில் ஆபிரகாம் தன்னுடைய எழுபத்தைந்தாவது வயதில் கானான் தேசத்துக்குள், அதாவது வாக்குத்தத்த தேசத்துக்குள் வந்ததாக அறிஞர்கள் சொல்கிறார்கள். நாம் அதிலிருந்து பார்க்கும்போது சுமார் இருநூற்றி ஐம்பத்தொன்பது ஆண்டுகள் இந்த காலகட்டத்திற்குள்ளாக வரக்கூடியதாக இருக்கிறது. அதாவது பெருவெள்ளத்திலிருந்து ஆபிரகாம் அழைக்கப்பட்டு கானானுக்குள் வந்த காலம் வரை உள்ள காலம் கிமு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தொம்பதிலிருந்து கிமு ரெண்டாயிரத்தி தொண்ணூறு வரை தோராயமாக வரும்போது சுமார் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆண்டுகள். இந்த ஆண்டுகள் எல்லாம் தோராயம்தான், நம்ம சற்று முன்பின் இருக்கலாம், அது அதனால் நம்ம அதை குறித்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் தோராயமாக இவ்வளவு ஆண்டுகளாக இருக்கலாம் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக நாம் ஏற்கனவே படித்திருக்கிறோம், ஒவ்வொரு நியம காலத்திலும் தேவன் ஒரு புது வெளிப்படுத்தலை கொடுக்கின்றார். ஒன்றென்றால் குறைந்தபட்சம் ஒன்று. அந்த வெளிப்படுத்தலுக்கு ஏற்ற வண்ணமாகத்தான் அந்த கால மக்களை அவர் பொறுப்புடையவர்களாகவும் அதன் அடிப்படையில் தான் உலகத்தை அவர் நிர்வகிக்கக்கூடியவராகவும் இருக்கின்றார். அந்த விதத்திலே இந்த காலகட்டத்திலே நான்கு மிக முக்கியமான வெளிப்படுத்தல்களை ஆண்டவர் கொடுத்ததாக வேதாகமத்திலே பார்க்கின்றோம். ஒன்றாவது, மிருகங்களும் பறவைகளும் மனிதனுக்கு பயப்படும். அந்த கட்டளை ஒன்பதாம் அதிகாரம் ஆதி ஒன்பது ரெண்டில் வருகிறது. ஒன்பது மூன்று அடிப்படையில் பார்க்கும்போது மாம்சம் உண்பதற்கு மனிதனை தேவன் அனுமதித்தார். நோவாவுடைய பெருவெள்ளத்துக்கு முன்பு வாழ்ந்த மனிதர்கள் மாம்சத்தை புசித்ததாக பதிவு செய்யப்படவில்லை. ஆனால் பலி செலுத்தினார்கள், ஆனால் அதை புசித்ததாக பதிவு செய்யப்படவில்லை. அப்படி புசித்திருந்தாலும் தவறு ஒன்றுமில்லை. ஆனால் இந்த காலகட்டத்திலே அது அனைத்து மனிதனுக்கும் ஒரு நியமமாக கட்டளையாக கொடுக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே நமக்கு அந்த நோவாவுடைய கால பெருவெள்ளத்தின் நிமித்தமாக பூமி கோளத்தை சுற்றி இருந்ததான ஒரு நீர் வளையம், அதிலிருந்தும் தண்ணீர் பூமியிலே கொட்டியதாக வேதவசனம் சொல்கிறது இல்ல? வானத்தின் மதகுகளும் திறந்தன. ஸோ அவ்வளமாக நீர் கொட்டியபடினாலே பூமியை சூழ்ந்திருந்ததான அந்த நீர் வளையம் இல்லாமல் போனது. இப்போது விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் அல்லவா, இந்த ஓசோன் லேயர் இருக்கிறது என்று. அந்த ஓசோன் லேயரில் ஓட்டை விழுவதனால், அதாவது இந்த சுற்றுச்சூழல் பாதிப்பதனாலே ஓட்டை விழுவதனாலே பூமியினுடைய கால தட்பவெப்பம் காலநிலையெல்லாம் மாறுகிறது என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள் அல்லவா? அதுபோலத்தான் அன்றைக்கு அந்த நீர் வளையம் பூமியை சூழ்ந்திருந்தது. அதனால் சூரியனுடைய கதிர்கள் பூமியிலே அதிக வெப்பத்தை ஏற்படுத்தாமல் பூமி பாதுகாக்கப்பட்டது. அது கூட ஒரு காரணம், மனிதனுடைய ஆயுள் கூடியிருந்தது. ஆனால் நோவாவுடைய பெருவெள்ளத்தின் போது அந்த தண்ணீரெல்லாம் பூமியிலே கொட்டியபடியினாலே சூரியனுடைய கதிர்கள் இப்போது ஓரளவு நேரு நேராகவே பூமியை தாக்குகிறது. இந்த சூழலில் மனிதனுடைய உடல்நலத்திற்கு மாம்சம் சாப்பிடுவது நலமாக இருக்கும் என்று தேவன் கருதின அப்படின்னாலே ஆண்டவர் அந்த நியமத்தை கொடுத்ததாக அறியப்படுகிறது. மூன்றாவதாக, கொலையாளியை குற்றவாளி என நியாயம் தீர்த்து மரண தண்டனை கொடுக்க நியமத்தையும் தேவன் புதிதாக கொடுத்தார். ஸோ அந்த முறை இந்த இடத்துல தான் அறிமுகமாகிறது. அடுத்ததாக, பெருவெள்ளத்தால் இனி முழு உலகையும் அழிக்க மாட்டேன் என்கிற வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அதாவது ஆங்காங்கே வெள்ளத்தினால் அழிவை நாம் பார்க்கிறோம். ஆனால் எப்படி நோவா காலத்தில் முழு உலகமும் அழிந்ததோ அது போன்ற முழு உலகுக்குமான ஒரு அழிவு இனிமேல் தண்ணீரால் வராது என்பதைத்தான் அந்த பகுதி சொல்கிறது. இவ்விதமாக நான்கு புது வெளிப்படுத்தல்கள் ஆண்டவர் கொடுத்தார். மனிதனுடைய பொறுப்பு, அதாவது இந்த காலத்தில் வாழ்ந்த மனிதன் என்னென்னமான பொறுப்புகளுக்கு கட்டுப்பட்டவன் என்றால், தேவனின் சார்பாக மனிதன் உலகத்தை ஆள வேண்டும். அதுதான் ரெப்ரசன்டேட்டிவ் கவர்மெண்ட் இல்ல? தேவனுடைய பிரதிநிதியாக மனிதன் சக மனிதனை ஆள வேண்டும். அரசு ஏற்படுத்தி மனிதன் தேவ சாயல் படைக்கப்பட்டதால் மனிதனை மனிதனை கொலை செய்யக்கூடாது. இயற்கை, சுற்றுச்சூழல், புற உயிரினங்கள் இவற்றையும் நன்முறையில் பாதுகாக்க வேண்டும். ஆகவே இந்த காலகட்டத்தில் இருந்த மனிதனுக்கு ஆண்டவர் கொடுத்த முக்கியமான நியமங்கள், அது சார்ந்த பொறுப்புகளும் இதை பார்க்கிறோம். தோல்வி, அதாவது இந்த கால மனிதன் ஆண்டவர் கொடுத்த இந்த நியமங்களை கடைபிடிப்பதிலே எவனமாக தோல்வி அடைந்தான் என்றால் முக்கியமாக இரண்டு தோல்விகளை மதிப்பிடுகிறார்கள். ஒன்று, மனிதனை ஆள வேண்டிய தலைவனே குடிபோதையில் தன்னிலை இழந்தவனாக பார்க்கிறோம். இல்லை, நோ நோவா குடிபோதையில் இருந்ததாக பார்க்கிறோம். அது அவன் தெரிந்து குடித்தானா அல்லது அந்த பூமியுடைய தட்பவெட்ப நிலை மாறியபடியினாலே அந்த ஒயின் ஃபெர்மெண்டேஷன் ஆகி அவனுக்கு அந்த நிலை ஏற்படுத்தியது என்பதை குறித்து கேள்விகள் உண்டு. எப்படி இருந்தாலும் அவன் தன்னிலை இழந்தவனாக வாழ ஆரம்பிக்கின்றான். அது ஒரு தலைவனுக்கு அழகாகாது. மேலும் உலகமெங்கும் சிதறி சென்று முழு உலகத்தை நிரப்பி ஆள வேண்டியவன் ஒரு கோபுரத்தை கட்டி ஒரே பகுதியில் வாழ்வதற்கு முயற்சி எடுக்கிறான். தேவனுடைய திட்டம் என்னது? சிற எல்லா இடம் பரவி செல்ல வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும். ஆனால் பெருவெள்ளத்தை கண்டு பயப்பட்ட மனிதன் ஒரே இடத்திலே வாழ வேண்டும், ஒரு கோபுரத்தை கட்டினால் அங்கே பாதுகாப்பாக வாழ முடியும் என்று கருதி தேவ திட்டத்துக்கு எதிரான மனநிலையை கொண்டவனாக இருக்கின்றான். தண்டனை, அதாவது இந்த காலத்தில் வாழ்ந்த மக்களை தேவன் அவருடைய கட்டளை மீறி அவர்கள் செயல்பட ஆரம்பித்தபடியினாலே எவனமாக தண்டித்து அந்த நியம நிர்வாக காலத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறார் என்று பார்க்கும்போது, மனிதர்கள் தங்களை தாங்களே மேன்மைப்படுத்தும்படி கட்டின கோபுரம் கட்டி முடிக்க இயலாதபடி அவர்கள் பாஷை தாறுமாறாக்கப்பட்டது.
அவ்விதம் தாறுமாறாக்கப்பட்டபடியால் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் புரிந்து கொள்ளாமல் சிதறி சென்றார்கள். அதாவது தண்டனையின் நோக்கம் தேவ திட்டத்தை நிறைவேற்றுவதுதான். தண்டனை என்பது சில வேளை மனிதனுக்கு பார்வைக்கு கொடியது போல தோன்றினாலும் அது இன்னொரு பக்கத்தை பார்க்கும்போது தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஏதுவாகத்தான் அவைகள் இருக்கிறதை பார்க்கின்றோம். தொடர்ந்த நியமம் தொடர்ந்த நியமம் நம்ம எதுக்கு படிக்கிறோம்னா, நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஒரு நியம காலம் முடிந்து போனாலும் அந்த நியம காலத்தில் கொடுக்கப்பட்ட சில விதிமுறைகள் அடுத்து வருகிற தொடர்ந்து வருகிற நியம நிர்வாக காலங்களிலும் அதனுடைய தாக்கம் அல்லது அதனுடைய செயல்பாடு ஓரளவு இருக்கு என்பதை மறுக்க முடியாது. அப்படி என்ன நியமம் தொடர்ந்து என்றால், மனித ஆட்சி முறை நாடுகளில் தொடர்ந்து செயல்படுகிறது இல்லையா? இன்னைக்கும் உலகமெங்கும் ஒவ்வொரு நாட்டிலும் மனிதன் தானே தலைவனாக வந்து அல்லது மக்களால் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாட்டை ஆளுகிறார்கள். ஆகவே அந்த சிஸ்டம் தொடர்கிறது. அது மட்டும் இல்லாமல் நல்லவர்கள் பாதுகாக்கப்படவும் குற்றவாளிகள் அதிகபட்ச மரண தண்டனை தண்டிக்கப்படவும் தேவன் அனுமதித்த நியமம் தொடர்கிறது. அதாவது குற்றவாளியை அதிகபட்சமாக மரண தண்டனையினால் தண்டிக்க முடியும் என்கிற நியமத்தை அவர் இந்த காலத்தில் கொடுத்தார். ஆனால் அது அடுத்து வருகிற நியம காலங்களிலும் தொடரக்கூடியதான் இருக்கிறதை பார்க்கிறோம். இப்போது இந்த நியம நியம நிர்வாக காலம் குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அல்லது உங்கள் ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலோ இதில் பகிர்ந்து கொள்ளலாம்.
ஒரு நீ இது சொன்னீங்கல்ல, அந்த பெருமழை பெய்தது அப்படின்ட்டு.
ஆமாம்.
ஆமாம், ஆக்சுவலா வந்து இது நான் ஜஸ்ட் ஒரு கே கேள்வி அறிவு தான், மற்றபடி எங்கேயும் படிக்கல.
ம்
ஆஹ் ஒருத்தர் ஒரு ஸ்டடியில் என்ன சொன்னார் அப்படின்னா, இது அந்த ஹைட்ராக்சைடு படலம் வந்து இருக்கிறதுக்கு முன்னாடி ஆஹ் அந்த ஃபெர்மெண்டேஷன்லாம் வந்து நடக்கல. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஃபெர்மெண்டேஷன்லாம் நடந்தது. நோவா அது தெரியாம தான் வந்து அதை எடுத்து அந்த இதை எடுத்து சாப்பிடும்போது அவருக்கு அது ஆல்கஹால் கண்டென்ட் இருக்குன்றது தெரியல.
ம்
ஸோ அதனால அவரு இதாயிட்டாரு, அதாவது போதைக்குள்ளாயிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு இதை சொன்னாங்க.
ம் ம் ஆமாம், அது சிலர் அதை அப்படிதான் சொல்கிறாங்க. அது ஒரு விதத்தில் சாத்தியமானதாக கூட இருக்கலாம். ஏனென்றால் எனக்கு ரொம்ப சயின்டிஃபிக்காக அது எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபெர்மெண்டேஷன் ஆகுது வெப்பம் வெப்பம் இருக்கும்போது தான் அந்த ஃபெர்மெண்டேஷன் சாத்தியம் என்று சொல்லுகிறார்கள்.
ம்,
அதனால தான் நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லாம் சில பொருளை வச்சா அங்கே அது ஃபெர்மெண்ட் ஆகாது இல்லையா?
ம், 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 ம்,
ஸோ ஆகவே இந்த காலநிலை மாற்றத்தினால அந்த பூமியை சூழ்ந்திருந்த அந்த வாட்டர் கனோபி அல்ல அந்த தண்ணீர் வளையம் பூமியில் வந்து விட்டது. ஆகவே பூமியை சுற்றி இருந்த அந்த ஏர் கண்டிஷன் போன்ற அமைப்பு மாற்றப்பட்டு விட்டது.
ம், ம்,
ஆகவே வெப்பம் நேரடியாக தாக்குகிறபடினாலே ஒருவேளை அந்த ஃபெர்மெண்டேஷனுங்கிற முறை அந்த காலத்தில் வந்திருக்க வேண்டும்.
ம்,
ஆகவே நீங்கள் சொன்னது பெரும்பாலும் சரியாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு கருதுகிறேன்.
ம்.